இன்றைக்கு வரக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது குடல் சுத்தம் இல்லாதது தான். இந்த குடல் சுத்தம் இல்லாதது தான் உடல் சுத்தம் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உடம்பு வலி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்புல வலி அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்ட மூட்டுகளில் மித்த இடங்களில் வலிக்கிற வலி ஒரு விதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உடம்புமே வந்துட்டு வலி இருக்கும் சிலருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உடல் சோர்வாக இருந்துகிட்டு இருக்கும். வந்து வழக்கமாகவே நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் வந்துட்டு ஆண்டு இரண்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. இந்த ஆண்டுக்கு இரண்டு அப்படின்னாக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து வயிற்றை வந்து சுத்தப்படுத்தணும், குடலை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வரையறை செஞ்சுருக்காங்க. Bogar naturecure சேனல் பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய மருத்துவம் வந்து குடல் சுத்தமே உடல் சுத்தம். இப்போ குடல் சுத்தமாக இருந்தால் தான் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ குடலில் வந்துட்டு சுத்தம் இல்லை அப்படின்னாக்கும் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதற்கு வந்து எளிமையான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி bogar naturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வெடி குழப்பலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் அப்படின்றது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்குது. இன்றைக்கு வரக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது குடல் சுத்தம் இல்லாதது தான். இந்த குடல் சுத்தம் இல்லாதது தான் உடல் சுத்தம் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. இந்த குடல் சுத்தம் இல்லாத நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வாயு தொந்தரவு வந்துட்டு அதிகமாக இருக்கும். அவங்க வந்துட்டு அவங்களுக்கு காற்று பறியும் போது ஏர் பிரேக் ஆகும்போது கெட்ட வாடை வந்துட்டு வரும். அதே போல் வந்துட்டு வாய் துர்நாற்றம், வயிறு குடல் சுத்தமாக இல்லை அப்படின்னாக்கும் வாய் துர்நாற்றம் வந்துட்டு அடிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கும் தோல் நோய்கள், இப்போ வந்து இச்சிங் சென்சேஷன் அரிக்கக்கூடிய தன்மை வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதுக்கும் வந்துட்டு இதுதான் வந்துட்டு காரணமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உடம்பு வலி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்புல வலி அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்ட மூட்டுகளில் மித்த இடங்களில் வலிக்கிற வலி ஒரு விதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உடம்புமே வந்துட்டு வலி இருக்கும் சிலருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உடல் சோர்வாக இருந்துகிட்டு இருக்கும். அப்போ கழிவுகளினுடைய தேக்கம் உடலில் வந்து பலவிதமான எதிர்மறை சூழல்களை வந்து உருவாக்கும். அப்போ வந்து இந்த குடல் வந்துட்டு சுத்தமாக இருக்கணும். இது வந்து வழக்கமாகவே நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் வந்துட்டு ஆண்டு இரண்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. இந்த ஆண்டுக்கு இரண்டு அப்படின்னாக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து வயிற்றை வந்து சுத்தப்படுத்தணும், குடலை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வரையறை செஞ்சுருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கக்கூடியது வந்து நம்ம வந்து குடலை வந்து சுத்தப்படுத்த வேண்டியிருக்குது. அப்போ வந்துட்டு நாம் சராசரியாகவே ஒரு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது வந்துட்டு இந்த குடல் சுத்தம் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து பண்ணிக்கிறது வந்து நல்லதாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி வந்துட்டு வீட்டில் வந்து எளிய முறையில் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ பதிவு தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு வந்து என்னன்னாக்கா, முதல்ல காலையில் எழுந்திரிச்சு ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் வந்துட்டு தண்ணி எடுத்து ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக வந்து அதை ஆக்கிக்கணும். அதில் வந்துட்டு ஒரு இருபது கிராம் வரைக்கும் வந்துட்டு கல் உப்பு அதில் வந்து சேர்த்துக்கணும். ஒரு மூன்று எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வெட்டி அதில் இருக்கக்கூடிய சாறை வந்துட்டு அதில் புழிஞ்சு விட்டு வச்சுட்டு வச்சுக்கணும். இது வந்து முதல்ல காலையில் எழுந்திரிச்ச உடனே வழக்கம் போல் நாம் வந்து வெளியே போயிட்டு டாய்லெட் போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி இந்த உப்பு நீர், உப்பு கலந்த எலுமிச்சம்பழம் கலந்த அந்த வெது வெதுப்பான நீரை வந்துட்டு ஒரு மூன்றுலேருந்து நான்கு டம்ளர் வரைக்கும் வந்து நாம் குடிக்கும்போது குடல் வந்து சுத்தமாகும். திரும்பவும் வந்துட்டு திரும்ப குடிக்கும்போது வந்துட்டு அதே போல் வந்து திரும்பவும் சுத்தமாகும். இந்த மாதிரி வந்துட்டு அந்த மூன்று லிட்டர் தண்ணியை வந்துட்டு படிப்படியாக வந்துட்டு ஒரு ஏழு முறை அல்லது எட்டு முறை வரைக்கும் வந்து இதை உடல் திடகாத்திரத்தை பொறுத்தது. உடம்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குன்னாக்கும் வந்து எல்லாத்தையும் வந்து குடிச்சிட்டாக்கும் அதை வந்து பிரச்சனையை கொடுக்கும். உடல் எந்த அளவுக்கு வந்து பலமாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த மூணு லிட்டரையும் வந்து முழுசாக வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னாக்கும் அதிகபட்சமாக வந்து ஒரு லிட்டர் வரைக்கும் வந்து பயன்படுத்தலாம். அப்போ வந்து தேவைக்கேற்ற மாதிரி உங்களுடைய உடல்நிலை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு, அதே நேரத்தில் சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அளவு வந்து கம்மியாக கொடுக்கணும். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து அதிகபட்சமாகவே வந்துட்டு ஒரு ஐந்து வயது ஐந்து வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் வழக்கமாகவே பேதிக்கு கொடுக்குறது நல்லதாக இருக்கும். அதனால வந்து அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் வரைக்கும் குடித்தாலே அவங்களுக்கு ஈஸியாக பேதி ஆயிரும். பெரியவங்க அப்படின்னாக்கும் வந்து நாலு டம்ளர் வரைக்கும் குடிக்கணும். இந்த மாதிரி வந்து குடிச்சிட்டு இருக்கும்போது வந்துட்டு குடல் சுத்தம் வந்து ஆகும். இந்த குடல் சுத்தம் ஆகும்போது நமக்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், சூடு நிறைய பேர்த்துக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த சூடு வந்து எல்லா சூடு வந்துட்டு வெளியே போயிடும். இப்போ வந்து திடக்கழிவு, திரவ கழிவு, வாயு கழிவு, இந்த மூன்று கழிவுகளையும் வந்துட்டு இது வெளியேற்றும். முதல்ல கெட்டியாக இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியே போகும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி தனியாக வந்துட்டு வெளியே போகும். அதன் பிறகு காற்றோடு சேர்த்து வந்துட்டு வெளியே போகும். இந்த மாதிரி மூன்று வகைகளில் வந்துட்டு இது வந்து வெளியே போகும். அப்படி போகும்போது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணம் வெளியே போகுது, கழிவுகள் எல்லாமே வெளியே போகுது.
உடம்பு வந்து கனமாக இருக்கக்கூடிய அந்த உடம்புகள் வந்துட்டு இலக்கமாகி ரொம்ப வந்து இயல்பாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்துட்டு உடம்பு வந்து குளிர்ச்சி தன்மையை வந்துட்டு அடையும். அதே நேரத்தில் உறக்கம் வந்துட்டு நல்லா வரும். இப்போ இந்த பேதி எடுக்கக்கூடிய அந்த நாளில் வந்துட்டு வழக்கமாக வந்து காரத்தன்மை மிக்க உணவுகள் வந்து சாப்பிடக்கூடாது, புளிப்பு அதிகம் மிக்க உணவுகளை சாப்பிடக்கூடாது. அன்றைய ஒரு தினம் மட்டும் வந்துட்டு வழக்கமாக ஒரு இரண்டு வேளை வந்து மோர் சாதம் மோர் சாதம் வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பேதிக்கு எடுக்கக்கூடிய நாளில் வந்துட்டு நம்ம வழக்கமாக வந்துட்டு கொஞ்சம் கடினமான வேலைகள் செய்கிறது வந்து குறைச்சிக்கணும். ஏன்னா அது வந்து அசதியான ஒரு சூழ்நிலை வந்து கொடுக்கலாம். ஆகையினால வந்து அந்த பேதிக்கு எடுக்கக்கூடிய நாட்களில் வந்துட்டு எளிமையான வேலைகளை செஞ்சுட்டு ஓய்வு எடுக்கிறது வந்துட்டு ரொம்பவும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.